நிறைய நல்ல விஷயங்களை அவர் பேசியிருக்காங்க சார். அங்க அமெரிக்கா வாழ் இந்தியர்கள்ட்ட வந்து நம்மளுடைய நாட்டினுடைய வளர்ச்சியை பத்தி அவ்வளவு விஷயம் அவர் பேசியிருக்காங்க. 15,000 பேர் அமரக்கூடிய இடத்துல அன்னைக்கு வந்து 20,000 பேர் வந்து உட்கார்ந்து வந்து அதை பார்த்திருக்காங்க சார். முக்கியமா அவர் சொன்னது வந்து இப்ப நடந்து முடிஞ்ச தேர்தல் வந்து எந்த அளவுக்கு வந்து உலகத்தின் பார்வையில வந்து பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்த அவங்க மோடி ஐயா அவர்கள் சொன்னாருங்க சார். 2500க்கும் அதிகமான அரசியல் கட்சிகள் இருக்காங்க. இவ்வளவும் இருந்தும் பிஜேபி வந்து மூன்றாவது முறை ஜெயிச்சு வந்திருக்குன்னா மக்கள் வந்து எங்க மேல இருக்கிற ஒரு நம்பிக்கை. ஜோ பைடன் அவர்கள் அவர்களுடைய இல்லத்திற்கே வந்து இவரை கூப்பிட்டு போய் தங்க வச்சிருக்காங்க. மத்தவங்க யாருக்குமே வந்து இந்த இது குடுக்கலன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் சார். இங்க வந்து 10 கோடிக்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு வந்து கேஸ் கனெக்ஷன் கொடுத்தது, ரொம்ப தூரமான இடங்களுக்கு தண்ணீர் சப்ளை கொடுத்தது, 65 வருஷமா கரண்ட் இல்லாத இடங்களுக்கு கூட இப்ப இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் இந்த 10 வருஷத்துல நாங்க கரண்ட் கொடுத்திருக்கோம். இளைஞர்களை வந்து நான் வந்து ஊக்கப்படுத்தி அவங்கள வந்து தொழில் முனைவரா மாத்தணும், அவங்க வேலைக்கு போக கூடாது, வேலை கொடுக்கணும் அப்படிங்கறத சொல்றாங்க சார். மோடி அவர்கள் போய் நம்ம நாட்டை பத்தி இவ்வளவு உயர்வா சொல்லியிருக்காங்க. ஆனா ராகுல் காந்தி போய் எவ்வளவு இழிவா பேசிட்டு வந்திருக்காங்க பாருங்க சார். காங்கிரஸ் பீடுல இங்க இருக்க கோயில்களுக்கு சிலைகளை பூரா திருடி கொண்டு போய் அங்க வித்துடுறாங்க. பாலஸ்தீன் மக்களுக்கு இங்க நம்ம நாட்டுல எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி. இஸ்ரேலுக்கு வந்து எப்படி வந்து நம்ம போருக்கு வந்து போர் தளவாடங்களையும் மத்த மருந்து பொருட்களையும் நம்ம இங்க இருந்து அனுப்புற மாதிரி இங்க பாலஸ்தீன் மக்களுக்கு உணவுப் பொருட்கள், மருந்துகள் எல்லாமே, உடைகள் எல்லாமே இந்தியாவில இருந்து அடிக்கடி போயிட்டு தான் சார் இருக்கு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அமெரிக்க பயணம், 3 நாள் அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு நாடு திரும்பி விட்டார். அந்த 3 நாள் அமெரிக்க பயணத்தை நடந்த முக்கிய சிறப்புகளாக நீங்க என்ன ஜி பாக்குறீங்க?
வந்தே மாதரம். ரொம்ப நல்ல கேள்வி சார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மோடி அவர்கள் வந்து அமெரிக்கா பயணம் போயிருக்காங்க. குவாட் மீட்டிங்ல வந்து ஐநா சபையில பேசுறதுக்காக போயிருக்காங்க. நிறைய நல்ல விஷயங்களை அவர் பேசியிருக்காங்க சார். அங்க அமெரிக்கா வாழ் இந்தியர்கள்ட்ட வந்து நம்மளுடைய நாட்டினுடைய வளர்ச்சியை பத்தி அவ்வளவு விஷயம் அவர் பேசியிருக்காங்க சார். உள்ள நுழையும் போதே வந்து ஹர்கர் திரிரங்கா சாங் வந்து தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்கள் வந்து பாடிக்கிட்டு இருந்தார். இவர் போய் ஹக் பண்றாங்க மக்கள். இவர் போனோடனே அவ்வளவு பேரு நின்று மோடி மோடின்னு ஒரு சவுண்டு கொடுத்து கிளாப் பண்ணி நல்லா welcome பண்ணாங்க சார். 15,000 பேர் அமரக்கூடிய இடத்துல அன்னைக்கு வந்து 20,000 பேர் வந்து உட்கார்ந்து வந்து அதை பார்த்திருக்காங்க சார். நல்லா இந்தியாவினுடைய வளர்ச்சி எவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. முக்கியமா அவர் சொன்னது வந்து இப்ப நடந்து முடிஞ்ச தேர்தல் வந்து எந்த அளவுக்கு வந்து உலகத்தின் பார்வையில வந்து பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்த அவங்க மோடி ஐயா அவர்கள் சொன்னாருங்க சார். மொத்தம் வந்து 53 கோடி மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க சார். அவர் அங்க சொன்னது இது வந்து அமெரிக்கா மக்கள் தொகையில டபுளா நாங்க இருக்கிறோம் ஓட்டு போட்டுறவங்க. ஐரோப்பா கண்ட்ரிஸ் அத்தனை நாடு ஒண்ணு சேர்ந்ததை விட அதிகமான மக்கள் வந்து இந்தியாவில ஓட்டு மட்டும் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க சார். 10,000 நியூஸ் பேப்பர்ஸ், அது போக 1.5 கோடி வந்து எம்ப்ளாயிஸ் வந்து இந்த எலெக்ஷன் டைம்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. 1 கோடிக்கும் அதிகமான சோசியல் மீடியா அக்கௌண்ட் வந்து இங்க வந்து ஒர்க் பண்ணிருக்கு. இது போக வந்து எம்ப்ளாயிஸ் அவ்வளவு பேர் வேலை பார்த்திருக்காங்க. 8000க்கும் அதிகமான கட்சி மெம்பர்ஸ் இருக்காங்க. 2500க்கும் அதிகமான அரசியல் கட்சிகள் இருக்காங்க. இவ்வளவும் இருந்தும் இப்ப இந்த கட்சி பிஜேபி வந்து ஜெயிச்சு வந்திருக்குன்னா, மூன்றாவது முறை ஜெயிச்சு வந்திருக்குன்னா, மக்கள் வந்து எங்க மேல இருக்கிற ஒரு நம்பிக்கை, இன்னும் வந்து நான் அதிகமா வந்து வேலை பார்க்கணும், இன்னும் வந்து இந்த நாட்டுக்காக உழைக்கணும்னு சொல்லி மக்கள் வந்து என் மேல வந்து பிரியப்பட்டு எனக்கு வந்து வாக்களிச்சு மூன்றாவது முறையா இந்த நாட்டினுடைய பிரதமரா உட்கார வச்சிருக்காங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, நான் இவர் வந்து சீஃப் மினிஸ்டரா இருக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நான் அமெரிக்காவுக்கு வந்து 29 மாநிலங்களுக்கு நான் சுற்றி போயிருக்கேன், நிறைய நாடுகளுக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி இந்தியாவுல மூல மூல முடுக்கு, காடு, கரை, கடல் எல்லாமே நான் அலைஞ்சு திரிஞ்சு மக்களினுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் பார்த்துட்டு வந்தேன். நான் சிஎம் ஆவேனே நினைக்கல, ஆனா மக்கள் எனக்கு வந்து அதிகமான டைம் வந்து நான் 3 டைம் வந்து சிஎம் ஆயிருந்திருக்கேன், இப்ப மூணாவது நான் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு நல்ல விதமா பேசுறாங்க. மத்தவங்களா இருந்தா அந்த நாட்டுக்கு வந்து வரவே கூடாது, விசா தரமாட்டேன்னு சொன்ன ஒரு நாட்டுல இதுக்கு முன்னாடி போயிருக்கும் போது அங்க அவங்களுடைய பார்லிமெண்ட்ல பேசும்போது அத்தனை தடவை அங்க இருக்கிற எம்பிஸ் எல்லாம் நின்று ஸ்டாண்டிங் வாய்ஸ் கொடுத்து கிளாப் பண்ணி அவ்வளவு கௌரவிச்சாங்க. இன்னைக்கு வந்து 20,000 பேரு முன்னாடி, இந்தியர்கள் முன்னாடி உட்காந்து பேசுறாங்க. பேசும்போது பாரத் மாதா கி ஜெய் 3 டைம்ஸ் சொல்றாரு சார். அவங்களும் அதை அப்படியே திருப்பி சொல்றாங்க சார். இதெல்லாம் வந்து எந்த நாட்டிலுமே வந்து எந்த பிரதமருக்குமே நடக்க முடியாத ஒரு விஷயம் நம்ம நாட்டு பிரதமருக்கு நடந்திருக்குங்க சார். ஜோ பைடன் அவர்கள் அவர்களுடைய இல்லத்திற்கே வந்து இவரை கூப்பிட்டு போய் தங்க வச்சிருக்காங்க. மத்தவங்க யாருக்குமே வந்து இந்த இது குடுக்கலன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் சார். அதே மாதிரி போட்டோ எடுக்கும்போது ஜோ பைடன் வந்து மோடி அவர்கள் மேல கைய போடுறாங்க. ரொம்ப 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 நல்ல விஷயமா நடந்ததுங்க சார். அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இங்க வந்து 10 கோடிக்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு வந்து கேஸ் கனெக்ஷன் கொடுத்தது, ரொம்ப தூரமான இடங்களுக்கு தண்ணீர் சப்ளை கொடுத்தது, கரண்ட் இல்லாத 65 வருஷமா கரண்ட் இல்லாத இடங்களுக்கு கூட இப்ப இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் இந்த 10 வருஷத்துல நாங்க கரண்ட் கொடுத்துருக்கோம். அது மாதிரி 100 கிராமங்கள்ல மட்டும்தான் நெட்வொர்க் கனெக்ஷன் இருந்தது. இன்னைக்கு வந்து 2 லட்சம் கிராம பஞ்சாயத்துகளுக்கே வந்து நெட் கனெக்ஷன் போயிருக்காங்க சார். அதெல்லாம் வந்து அவர் பெருமையா சொல்லும்போது கேட்கும்போது எனக்கே தெரியல, இவ்வளவு விஷயம் பேசுறாரு, கையில ஒரு பேப்பர் இல்ல சார், அவ்வளவு அப்படியே சொல்றாங்க. நம்மளாம் ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட அதை வந்து எழுதி பார்த்து நம்ம 2 தடவை சொல்லி பார்ப்போம். அவர் அதெல்லாம் இல்ல, வந்தாரு, இத்தனை பேருக்கு நான் கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம், இவ்வளவு தண்ணி கொடுத்துருக்கோம், இவ்வளவு பேருக்கு கரண்ட் கொடுத்துருக்கோம், இவ்வளவு ரயில்வே நெட்வொர்க் கொடுத்துருக்கோம், சாதாரண ரயில்ல போயிட்டு இருந்த மக்கள் இன்னைக்கு வந்து மெட்ரோல போய்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அதை பெருமையா பேசுறாரு. எங்க மக்கள் வந்து உலகத்திலே வந்து அதிகமான இளைஞர்களை கொண்ட நாடு இந்தியாவா இருக்கு. இந்த இளைஞர்களை வந்து நான் வந்து இன்னும் வந்து ஊக்கப்படுத்தணும், இன்னும் வந்து நான் தொழில் முனைவோரா ஆக்கணும். இவங்க எங்க மக்கள் நம்ம மக்கள் வந்து வேலைக்கு போகக்கூடாது, வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஒரு ஆர்வமா பேசுறாருங்க சார். ஒரு மணி நேரம் 9 நிமிஷம் பேசுறத ஒரு நிமிஷம் கூட நம்மளால ஸ்கிப் பண்ணவே முடியலங்க சார். அந்த அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க பாத்துக்கோங்க சார். நிறைய வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி வந்து நம்ம நாட்டுக்கு உள்ள வருது, உலகத்திலே வந்து இளைஞர்களை அதிகமான கொண்ட நாடு நம்மளுடைய நாடு. அப்ப இங்க இருக்கும் இளைஞர்களை வந்து நான் வந்து ஊக்கப்படுத்தி அவங்கள வந்து தொழில் முனைவரா மாத்தணும், அவங்க வேலைக்கு போகக்கூடாது, வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க சார். இது மட்டும் இல்லாம 2014 வரைக்கும் 10th பிளேஸ்ல இருந்துச்சு இந்தியாவினுடைய எக்கானமி. ஆனா இன்னைக்கு வந்து 5th பிளேஸ்ல வந்திருக்கு. இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து நான் வந்து 3rd பிளேஸ்க்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி அதே ஒரு பெருமையான விஷயமா பேசுறாங்க சார். மக்களுடைய நலன் இன்னும் எப்படி நம்ம டெவலப் பண்ணலாம், இன்னும் என்ன கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி 2026 வந்து இன்னும் என்னென்ன ப்ராஜெக்ட் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் அது அடுக்கடுக்கு அடுக்கடுக்கா அப்படி சொல்ல சொல்ல நமக்கு ஆச்சரியமா இருக்கும் சார். இதுல இன்னும் நம்ம முக்கியமா சொல்ல வேண்டியது, கையில பேப்பரே இல்லை சார். சாதாரணமா அவர் பாட்டுக்கு அப்படியே புளியன்ட்டா பேசிக்கிட்டே வர்றாங்க. நமக்கெல்லாம் அவ்வளவு ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஒரு நிமிஷம் கூட நம்மளால ஸ்கிப் பண்ணி அந்த வீடியோவை பார்க்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப நல்லா பேசியிருந்தாங்க சார். மக்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு, இந்தியாவுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு, இன்னும் எந்த அளவுக்கு மேல கொண்டு போகணும், நம்மளுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கணும். அது போக ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்போது அந்த நாட்டுல இருக்கிற பிரதமர்கிட்ட கேட்பாராம், எங்களுடைய இந்தியர்கள் வந்து இந்த நாட்டுக்கு வந்து எப்படி பயன்படுறாங்க அப்படின்னு சொல்லி. எல்லா நாட்டிலயுமே வந்து இந்தியர்களை பத்தி உயர்வாதான் சொல்லியிருக்கிறாங்க. இந்தியர்களினுடைய அறிவுத்திறன், அவங்க வந்து சட்டத்தை மதிச்சு நடக்கிற விதம் எல்லாமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இதுதான் வந்து நீங்க வந்து எனக்கு கொடுக்குற ஒரு கௌரவம், 140 கோடி மக்களுக்கு கொடுக்குற கௌரவம் அப்படின்னு சொல்லி அவங்களையும் வந்து வாழ்த்தி பேசுறாரு சார். இது மட்டும் இல்லாம போன தடவை ஒரு அமெரிக்காவில சொன்னதே இப்பயும் சொல்றாங்க. ஏன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் இல்ல, அமெரிக்கா அண்ட் இந்தியா இதனுடைய நட்புறவுக்கு பாலமா இருக்கிறது நீங்க தான் வந்து தூதுவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களையும் வந்து சந்தோஷப்படுத்துறாங்க. அவங்க கிளாப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க சார். ஒவ்வொரு தடவையும் நீங்க கிளாப் பண்ணா இன்னும் எவ்வளவு விஷயங்களை நான் சொல்ல வேண்டி இருக்குன்னு சொல்லி அதையும் சிரிச்சுக்கிட்டே தாங்க சார் சொல்றாங்க. இப்ப மோடி அவர்கள் போய் நம்ம நாட்டை பத்தி இவ்வளவு உயர்வா சொல்லியிருக்காங்க. ஆனா ராகுல் காந்தி போய் எவ்வளவு இழிவா பேசிட்டு வந்திருக்காங்க பாருங்க சார். இதுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ பாருங்க. இங்க போய் மோடி அவர்கள் வந்து நம் நாட்டினுடைய பெண்களையும் நம் நாட்டு கலாச்சாரம் எப்படி இருக்கு, நம்ம நாட்டினுடைய வேலை வாய்ப்பு எந்த அளவுக்கு கூடியிருக்கு, 25% 25 கோடி மக்கள் வந்து வறுமையிலிருந்து வெளியே வந்திருக்கிறாங்க, எவ்வளவு தொழில் முனைவோர் வந்திருக்கிறாங்கன்னு இவர் பட்டியலிட்டு இருக்காரு. ஆனா ராகுல் காந்தி போய் என் நாட்டுல வந்து பசியும் பட்டினியும் இருக்கு, பெண்களுக்கு வந்து சுதந்திரமே இல்ல, மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என் நாட்டுல ஜனநாயகமே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த 53 கோடி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. இவ்வளவு சேனல்ஸ் வந்து என்னை வாட்ச் பண்ணாங்க, இவ்வளவு நியூஸ் பேப்பர்ஸ் வந்து என்னை கடுமையா விமர்சனம் செஞ்சுமேவும் இதுதான் வந்து எங்க இந்தியாவினுடைய நம்ம இந்தியாவினுடைய ஜனநாயகம்னு சொல்லி இவர் மோடி அவர்கள் பேசுறாங்க சார். இப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க சார். இது மட்டும் இல்லாம 270க்கும் மேற்பட்ட இந்திய கலாச்சார சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது சாமி சிலைகள், அபூர்வமான பொருட்களையுமே வந்து அங்க இருக்கிற கவர்மெண்ட் மூலயமா பேசி இப்ப இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க சார். காங்கிரஸ் பீரியட்ல இங்க இருக்க கோயில்களுக்கு சிலைகளை பூரா திருடி கொண்டு போய் அங்க வித்துடுறாங்க. இவர் அப்ப ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மோடி ஐயா போய் எந்த நாட்டுக்கு போனாலும் என் நாட்டுல என்ன பொருள் இருக்கு நீங்க தூக்கிட்டு வந்திருக்கீங்களான்னு கேட்டுட்டு இவர் அங்க போய் பேசி இப்ப ரிட்டர்ன் கொண்டு வந்து நம்ம நாட்டுல சேர்த்திருக்காங்க. இந்த டைம் வந்து 270க்கும் மேற்பட்ட பொருள்கள் வந்து இந்தியா வரப்போகுதுங்க சார். இது போக பல நாட்டு தலைவர்கள் அங்க வந்து தங்கியிருக்கும் போது ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக தனித்தனியாக பார்த்து பேசியிருக்காங்க சார். இதுல பர்டிகுலரா சொல்லணும்னா பாலஸ்தீன்ல இருந்து வந்த தூதுவர்கிட்ட வந்து அதிகமான டைம் பேசியிருக்கிறாங்க. பேசி இந்த போர் வந்து சீக்கிரமா முடிவுக்கு வரணும், அமைதியா நாடு இருக்கணும், அந்த மக்களுக்கு வந்து இன்னும் நான் வந்து எது வேண்டாலும் நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட தான் அதிகமான டைம் பேசினதாக வீடியோஸ் எல்லாம் வெளியே வந்திருக்கு. பாலஸ்தீன் மக்களுக்கு இங்க நம்ம நாட்டுல எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி. இஸ்ரேலுக்கு வந்து எப்படி வந்து நம்ம போருக்கு வந்து போர் தளவாடங்களையும் மற்ற மருந்து பொருட்களையும் நம்ம இங்க இருந்து அனுப்புற மாதிரி இங்க பாலஸ்தீன் மக்களுக்கு உணவுப் பொருட்கள், மருந்துகள் எல்லாமே, உடைகள் எல்லாமே இந்தியாவில இருந்து அடிக்கடி போய்கிட்டு தான் சார் இருக்கு. இதுல 57 ட்ரக்கு 54 ட்ரக்கு போறதுலயுமேவும் அந்த காசாவில இருக்க தீவிரவாத வந்து இதையும் அடிச்சு புடுங்கிடுறாங்க சார், அந்த மக்களுக்கு போக விடாம. இதுலயும் முக்கியமான விஷயம், இஸ்ரேல் வழியாக தாங்க சார் இந்த பொருட்கள் எல்லாமே போகணும், மற்ற நாட்டுக்கு அனுமதி இல்லை. ஆனா இந்தியா கேட்டுக்கொண்டா மட்டும்தான் அவர்கள் வந்து இஸ்ரேல் வழியா இந்த ட்ரக்குகள் போக வந்து அனுமதிக்கிறாங்க சார். அதனால பாலஸ்தீன தூதுவர்த்தையுமே வந்து இவர் நல்ல விதமா பேசி சீக்கிரமா வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு சொல்லி பேசியிருக்காங்க சார். அதுக்கடுத்து பார்த்தோம்னா உக்ரைன் அதிபர் வந்து செகண்ட் டைமா வந்து மறுபடியும் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும், இன்னும் வந்து அமைதி வந்து எங்களுக்கு திரும்பணும், போர் நடக்க கூடாதுன்னு சொல்லி அவங்களும் பேசி மோடி அவர்கள்ட்ட பேசியிருக்காங்க சார். இப்படி நிறைய நல்ல விஷயங்களா இருக்குங்க சார். எப்ப பார்த்தாலும் மோடி அவர்கள் ஊர் சுத்துறாங்க ஊர் சுத்துறாங்கன்னே எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க சார். இவர் போனால் ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்குது. வந்துட்டா எங்கிட்ட டைரக்ட் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமா இருக்குங்க சார். முதல்ல வந்து வெளிநாட்டுல இருந்து இங்க வர்றவங்களுக்கு 49% வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டும் நமக்கு 51% இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப அந்த பாலிசியை வந்து கொஞ்சம் தளர்த்தி வெளிநாட்டுல வந்து 75% வந்து இந்தியாவில வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க, மிச்சத்தை வந்து இங்க இந்தியன்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி அதை கொஞ்சம் ஒரு நல்ல விஷயமா அந்த நாட்டு மக்கள் பாக்குறாங்க சார். அதிகமா வந்து ரஷ்யன்ஸ் வந்து இப்ப இந்தியாவில வந்து இன்வெஸ்ட் பண்ண வரப்போறாங்க சார். ஷேர் மார்க்கெட் இன்னுமே நல்லா மேல போகும்.
பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.